السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய தொடர் தப்சீர் கல்வி வகுப்பிலே நாம் எல்லோரும் இணைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய வகுப்பில் சூரத்துல் பக்கராவினுடைய 184, 85 ஆகிய வசனங்களுக்கான விளக்கங்களை நாம் பார்க்கலாம். 183வது வசனத்தில் நோன்பு கடமையாக்கப்பட்டது பற்றி அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதை பற்றி சென்ற வகுப்பிலே நாம் பார்த்தோம். அதனுடைய தொடராக 184வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஐயாம மஅதூதாத் ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர் وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அது கணக்கிடப்பட்ட சில தினங்களில் நிறைவேற்றப்பட வேண்டியதாகும் என்பதை அல்லாஹு தஆலா சொல்கிறார். இப்போ நோன்பு ஐயாமன் மஅதூதாத் என்றால் கணக்கிடப்பட்ட தினங்கள். கணக்கிடப்பட்ட தினங்கள் என்பது நமக்கு தெரியும். ரமலான் மாதம் முழுவதும் நாம் நோன்பிருக்க வேண்டும். அந்த வகையில் ரமலான் மாதம் என்பது இஸ்லாமிய பிறை கணக்கில் ஒவ்வொரு மாதமும் கூடியது 30 நாட்கள், குறைந்தது 29 நாட்கள் இருக்கும். இப்போ ரமலான் பிறை தென்பட்டு ஷவ்வால் பிறை தென்படுவதோடு நமக்கு பெருநாள் ஆரம்பமாகும். இப்போ ரமலான் பிறை ஒன்றிலிருந்து ரமலான் முடியும் வரைக்கும் நோன்பிருப்பது கடமையாகும் என்பதை அல்லாஹு தஆலா சொல்கிறார். இப்போ நோன்பு அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பருவ வயதை அடைந்த புத்தி சுவாதீனம் உள்ள ஒவ்வொரு ஆண் பெண் முஸ்லிம்களின் மீதும் கட்டாய கடமையாகும். இப்போ ரமலான் மாதம் முழுவதும் அவர்கள் நோன்பிருக்க வேண்டும். இருந்தாலும் அல்லாஹ் சொல்கிறான், ஃபமன் கான மின்கும் மரீதன் அவு அலா சஃபரின் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உஹர். ரமலான் கணக்கிடப்பட்ட சில தினங்கள் என்றிருந்தாலும் கூட நீங்கள் நோயாளியாக இருந்தால் அல்லது பிரயாணத்தில் இருந்தால் வேறு தினங்களில் அதை நீங்கள் நோற்றுக்கொள்ளலாம், கணக்கிட்டு நோற்றுக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இப்போ இங்கே அல்லாஹு தஆலா ரமலானில் நோன்பை விடுவதற்கு சலுகை பெறக்கூடிய இரண்டு கூட்டத்தினரை அடையாளப்படுத்துகிறார். ஒன்று நோயாளிகள், அடுத்தவர்கள் பிரயாணிகள். இப்போ நோயாளியாக இருப்பவர் என்று சொன்னால் நோன்பு பிடிப்பதற்கு சிரமம் ஏற்படக்கூடிய நோயாளி. இப்போ பொதுவாக சின்ன சின்ன நோய்களும் நோய் என்றே அடையாளப்படுத்தப்படும். ஆனால் எல்லா நோய்களுக்கும் நோன்பை விட முடியும் என்று புரிந்து கொள்ளக்கூடாது. மாறாக எந்த நோய்கள் நோன்பு நோற்பதற்கு தடையாக இருக்குமோ, நோன்பு நோற்பது எந்த நோய்களின் போது கஷ்டமாக இருக்குமோ, அப்படியான நோய்களின் போது நோன்பை விடுவதற்கு நமக்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் நோயோடு இருக்கிற ஒருவர் நோன்பை விட்டால் பிறகு ரமலானுக்கு பிறகு அதை அவர் கலா செய்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா இங்கே சொல்கிறார். இரண்டாவதாக நோன்பை விடுவதற்கு சலுகை வழங்கப்பட்ட கூட்டமாக இங்கே இந்த குர்ஆன் வசனத்தில் அடையாளப்படுத்தப்படுபவர்கள் பிரயாணிகள். பிரயாணிகளை பொறுத்தவரையில் தொழுகையை கஸ்ரு செய்யக்கூடிய அளவு தூரம், ஜம்மு செய்யக்கூடிய அளவு தூரம் யார் பிரயாணம் செய்கிறாரோ அவர் நோன்பை விடலாம். ஆனால் ஒருவர் பிரயாணத்தில் இருக்கும்போது நோன்பு நோற்பது கஷ்டம், அதனால் உடல்நிலை பாதிக்கப்படும், சில நேரங்களில் உயிருக்கு ஆபத்து வரும் என்கிற நிலையிலுள்ள பிரயாணிகளை பொறுத்தவரையில் அவர்கள் நோன்பை விடுவது வாஜிபாகும். பிறகு அவர்கள் கலா செய்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லாமல் சாதாரண நிலையில் உள்ள பிரயாணியை பொறுத்தவரையில் நோன்பு பிடிக்கவும் முடியும், விடவும், அதாவது நோன்பை பிடிக்கலாம் என்கிற நிலையில் உள்ள ஒரு பிரயாணியை பொறுத்தவரையில் அவர் விரும்பினால் நோன்பை பிடிக்கலாம், விரும்பினால் நோன்பை விடலாம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு விளக்கமாக நமக்கு சொல்லியிருப்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இப்போ இந்த இரண்டு சாராரும் நோன்பை விடுவதற்கு அனுமதிக்கப்பட்டவர்களாக இந்த வசனத்திலே அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். அல்லாஹு தாலா தொடர்ந்து சொல்கிறான், வஅலல்லதீன யுதீகூனஹு ஃபிதியத்துன் தஆமு மிஸ்கின். அடுத்தது வருவது என்னென்றால், நோன்பு பிடிக்க முடியுமானவர்கள் ஒரு ஏழைக்கு உணவு வழங்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நோன்பு பிடிக்க முடியுமான ஒருவர் ஒரு ஏழைக்கு உணவு வழங்குவது என்பதன் மூலம் அல்லாஹ் இங்கே நாடுவது எதுவென்றால், நோன்பு பிடிக்க முடியுமான ஒருவர் நோன்பை விட விரும்பினால், நோன்பு பிடிக்காமல் இருக்க விரும்பினால் அவர் அந்த நோன்புக்கு பதிலாக ஒரு ஏழைக்கு உணவு கொடுக்க வேண்டும். கொடுத்து விட்டால் அவர் நோன்பு பிடிக்க தேவையில்லை. இந்த குர்ஆன் வசனம் நோன்பினுடைய ஆரம்பத்தில் அருளப்பட்ட ஒரு வசனமாகும். அப்போ நோன்பு கடமையாக்கப்பட்ட போது இவ்வாறான ஒரு சலுகையோடு சேர்த்து தான் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. விரும்பினவர் நோன்பு பிடித்து கொள்ளலாம், விரும்பியவர் நோன்பை விடலாம். நோன்பை விட விரும்புகிறவர் ஃபிதியா கொடுக்க வேண்டும். ஃபிதியாண்டால் ஒரு ஏழைக்கு உணவு கொடுக்க வேண்டும். உணவு என்பது சமைத்த உணவாகவும் கொடுக்கலாம், அல்லது உலர் உணவாக அரிசி கொடுக்கலாம். அரிசி கொடுப்பதாக இருந்தால் நிஸ்ப்சான்னு சொல்வார்கள். நிஸ்ப்சான்னு சொன்னால் கிட்டத்தட்ட 1.25 கிலோ அளவு அரிசி கொடுத்தால் அவர் நோன்பு பிடிக்க தேவையில்லை என்கிற நிலை இருந்தது. இப்போ இந்த குர்ஆன் வசனம் மாற்றப்பட்டு விட்ட வசனம். ஏற்கனவே நாம் நசுஹ் பற்றி, நாசிஹ் மன்சுஹ் பற்றி சொல்லியிருக்கிறோம். அதை மீண்டும் நீங்கள் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அப்போ இந்த வசனம் மன்சுஹான ஒரு வசனம். இதை மாற்றியது இதற்கு அடுத்ததாக வரக்கூடிய 185வது வசனத்தில் ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல் யசும்ஹு, யார் ரமலான் மாதத்தை அடைந்து கொள்கிறாரோ அவர் கண்டிப்பாக நோன்பிருக்கட்டும் என்று வரக்கூடிய வசனம் இந்த வசனத்தை மாற்றிவிட்டது என்பதை பெரும்பாலான அறிஞர்கள், சஹாபாக்கள் கூறுகிறார்கள். அதே நேரத்தில் ஒரு சிலருடைய கருத்து இது மாற்றப்படவில்லை, இது அப்படியே இருக்கிறது. யாருடைய விஷயத்தில் என்று சொன்னால் முதியோர்கள், வயோதிபர்களுடைய விஷயத்தில் இந்த வசனம் அப்படியே இருக்கிறது என்கிற கருத்தை சிலர் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் அல்லாஹு ஆலம், இந்த வசனம் மாற்றப்பட்ட வசனம் என்பதுதான் மிக பொருத்தமானது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே இது ஆரம்பத்தில் இருந்த சட்டமாகும். பிறகு இந்த சட்டம் மாற்றப்பட்டு விட்டது. ரமலான் மாதத்தை அடைந்து கொள்கிற ஒவ்வொரு பருவ வயதை அடைந்த முஸ்லீமும் கண்டிப்பாக நோன்பு பிடிக்க வேண்டும். அதிலே விதிவிலக்களிக்கப்பட்டவர்கள் இரண்டு சாராரை இந்த வசனம் ஆரம்பத்திலே சொல்லுகிறது. அதாவது நோயாளி, பிரயாணி. இப்போ ஃபிதியா கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு ஃபமன் தத்தவ்வ ஹைரன் ஃபஹுவ ஹைருல்லா, ஒரு ஏழைக்கு உணவு அதை விட கூடுதலாக கொடுக்க விரும்பினால் அது சிறந்தது என்பதையும் அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். அதாவது ஒரு ஏழைக்கு உணவு என்பதை விட இன்னும் கூடுதலாக சதக்கா செய்ய விரும்பினால் அது சிறந்தது. வ அன் தசூமு ஹைருல்லக்கும் இன் குன்தும் தஅலமுன், நீங்கள் அறியக்கூடியவர்களாக இருப்பீர்களாக இருந்தால் நோன்பு பிடிப்பது தான் உங்களுக்கு சிறந்தது என்பதையும் அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். ஆக இந்த வசனத்தில் வரக்கூடிய வஅலல்லதீன யுத்தீகூனஹு ஃபிதியத்துன் தஆமு மிஸ்கீன் என்பதிலிருந்து முடியும் வரைக்கும் உள்ள அந்த சட்டம் மாற்றப்பட்டு விட்டது. இது மன்சுஹான சட்டம், நாசிஹ் மாற்றிய சட்டம். அடுத்த வசனத்தில் வரக்கூடிய ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ரா ஃபல் யசும் என்கிற வசனம் என்ற பெரும்பாலான தப்சீராசருடைய கருத்து வலுவானது என்பதை நாம் இங்கே கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக 185வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலான் மாதம் எத்தகையது என்றால் அதிலேதான் அல்குர்ஆன் அருளப்பட்டது என்று சொல்கிறான். இப்போ ரமலான் மாதத்தினுடைய சிறப்பை இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறான். ரமலான் மாதத்துக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னவென்றால் இந்த மாதத்தில் தான் அல்குர்ஆன் அருளப்பட்டது. இந்த மாதத்திலும் லைலத்துல் கத்ருடைய இரவில் இந்த குர்ஆன் இறக்கப்பட்டது என்பதை சூரத்துல் கத்ர் இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் என்கிற அந்த சூறாவிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறார். அப்போ ரமலான் மாதத்துக்கு இருக்கிற நிறைய சிறப்புகளில் மிக முக்கியமான சிறப்பு இந்த மாதத்தில் அல் குர்ஆன் அருளப்பட்டது. இந்த அல் குர்ஆன் எப்படிப்பட்டது? ஹுதல்லின்னாசி ஒபையினாத்தி மினல் ஹுதா, மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாகவும் நேர்வழியை தெளிவுபடுத்தக்கூடியதாகவும் இந்த குர்ஆன் இருக்கிறது. ஒபையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், அதாவது சத்தியம் எது, அசத்தியம் எது, நேர்வழி எது, வழிகேடு எது என்று தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு வேதமாக இந்த அல் குர்ஆன் இருக்கிறது என்பதையும் அல்லாஹு தாலா சொல்கிறார். எனவே அல் குர்ஆன் என்பது வெறுமனே பரக்கத்திற்காக ஓதப்படக்கூடிய ஒரு வேதமாக வைத்து கொள்ளக்கூடாது. இதிலே நேர்வழி எது, வழிகேடு எது என்பது சொல்லப்பட்டிருக்கிற காரணத்தினால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் இந்த குர்ஆனை படிக்க வேண்டும். இதிலே உள்ள நேர்வழியை எடுக்க வேண்டும். இது எச்சரிக்கை செய்யக்கூடிய வழிகேட்டிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே நமக்கு உணர்த்துகிறான். தொடர்ந்து சொல்கிறான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல்யசும். யார் இந்த மாதத்தை அடைந்து கொள்கிறாரோ அவர் கட்டாயம் நோன்பிருக்க வேண்டும். இப்போ ரமலான் மாதத்தை அடைந்து கொள்ளக்கூடிய பருவ வயதை அடைந்த புத்தி சுவாதீனம் உள்ள ஒவ்வொரு முஸ்லீமும் நோன்பிருக்க வேண்டும். ஏற்கனவே 184வது வசனத்தில் சொல்லப்பட்ட அந்த விதிவிலக்கு மீண்டும் இங்கே ஞாபகப்படுத்தப்படுகிறது. ஒமன் கான மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர். நோயாளியாக இருந்தால் அல்லது பிரயாணத்தில் இருந்தால் வேறு காலங்களில் அதை நோற்றுக்கொள்ள வேண்டும். கணிப்பிட்டு எத்தனை நோன்புகளை விட்டாரோ அத்தனை நோன்புகளை வேறு காலங்களில் அவர் கணிப்பிட்டு நோற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா இங்கும் வலியுறுத்துகிறார். அப்போ ரமலான் மாதத்தை அடைந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொருவரும் நோன்பிருக்க வேண்டும். பிரயாணியும் நோயாளியும் இதிலிருந்து விதிவிலக்கு அளிக்கப்படுகிறார்கள். அவர்கள் ரமலானிலே நோன்பை விட்டுவிட்டு பிறகு விட்ட நோன்பை ரமலான் அல்லாத காலங்களில் கலா செய்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் வலியுறுத்துகிறார். இதன் மூலம் அல்லாஹ் எதை நாடுகிறான் என்றால், யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ரா வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர். அல்லாஹ் உங்களுக்கு இலகுவையே விரும்புகிறான், உங்களுக்கு அவன் கஷ்டத்தை நாடுவதில்லை. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களை பலவீனமானவர்களாக படைத்திருப்பதாக குர்ஆனிலே சொல்கிறார். வஹுலிகல் இன்சானு தஈஃபா, மனிதர்கள் பலவீனமானவர்களாக படைக்கப்பட்டுள்ளார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். இப்போ பலவீனமாக படைக்கப்பட்டுள்ள இந்த மனிதர்கள் அல்லாஹுடம் துஆ செய்கிறார்கள். ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்துஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பி. யா அல்லாஹ், எங்களால் சுமக்க முடியாததை எங்கள் மீது நீ பொறுப்பாக்கி விடாதே என்று துஆ செய்கிறார்கள். இப்போ அல்லாஹு தஆலா நம்மால் சுமக்க முடியாத எதையும் நமக்கு கடமையாக்குவதில்லை. அல்லாஹ் எப்போதும் நமக்கு இலகுவையே விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். அவன் சங்கடத்தை அல்லாஹ் விரும்புவதில்லை. ஒமா ஜஅல அலைக்கும் ஃபித்தீனி மின் ஹரஜ், மார்க்கத்தில் உங்களுக்கு சங்கடத்தை அல்லாஹ் ஆக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ நம்முடைய சக்திக்குட்பட்டவரை தான் நாம் மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும். வைதா அமர்த்துக்கும் பிஷைஇன் ஃபஅத்து மின்ஹு மஸ்ததஅத்தும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். உங்களுக்கு நான் ஏதாவது ஒன்றை ஏவினால் உங்களுடைய சக்திக்குட்பட்டவரை தான் நீங்கள் அதை எடுத்து நடக்க வேண்டும். சக்தியை மீறி உங்களை வருத்தி கொண்டு கஷ்டப்பட்டு நீங்கள் அல்லாஹ்வை நெருங்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வகையிலே தான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றியின் போது நோன்போடு வருகிறார்கள். வருகிற வழியில் கடுமையான வெயிலாக இருக்கிறது. அப்புறம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய கண்டிஷனை பார்த்து, அவர்கள் நிறைய சிரமப்படுவதை பார்த்து, அதே நேரத்தில் அவர்களுக்கும் பிரயாண களைப்பாகவும் கஷ்டமாகவும் இருந்ததனால் அவர்கள் நோன்பை விட்டார்கள். மக்கள் பார்த்து கொண்டிருக்கிற நிலையில் பிரயாணத்தில் நோன்பை விடுகிறார்கள். நோன்பை விட்டுவிட்டு மற்றவர்களையும் நோன்பை விடச் சொன்னார்கள். இருந்தாலும் கூட சில நபித்தோழர்கள் சிரமப்பட்டு அந்த நோன்பை நோட்கிறார்கள், நோன்பை விடாமல் இருக்கிறார்கள். இப்போது அல்லாஹுடைய தூதருக்கு இந்த செய்தி கிடைத்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை அழைத்து அவர்கள் மத்தியிலே இவர்களை பற்றி சொல்லும்போது, உலாஇக்கல் உசாத், உலாஇக்கல் உசாத், நோன்பை விடாமல் கஷ்டப்பட்டு நோன்பை பிடிக்கிறவர்கள் பாவிகள், பாவிகள் என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலேயே இஸ்லாம் மனித இயல்புக்கு ஏற்ற ஒரு மார்க்கம். அல்லாஹுடைய மார்க்கம் என்பதற்கு இதுவே பெரிய ஒரு சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது. சில வயோதிபர்கள், உண்மையிலேயே தொடர்ந்து நோன்பு நோற்று கொண்டிருந்த வயோதிபர்கள், அவர்களால் நோன்பு பிடிக்க முடியாத நிலையிலும் நோன்பு பிடித்து சிரமப்படுவதை பார்க்கிறோம். அதே போல சில கஷ்டமான நோயாளிகள் வளமையாக நோன்பு பிடித்து வந்தோம் என்கிற ஒரு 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 வாதத்தை முன்வைத்து நோயோடு சிரமப்பட்டு நோன்பு நோற்பதை நாம் பார்க்கிறோம். நிச்சயமாக அல்லாஹு தஆலா அதை நம்மிடமிருந்து விரும்பவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர். அல்லாஹ் உங்களுக்கு இலகுவையை விரும்புகிறான், அவன் உங்களுக்கு கஷ்டத்தை விரும்புவதில்லை என்று அவன் சொல்வதிலிருந்து இதை நாம் புரிந்து கொள்ளலாம். இதே போல் எல்லா இபாதத்துக்களும் தான். இப்போது நாம் கால் வலியோடு இருக்கிறோம், உண்மையிலேயே நின்று கொண்டு தொழவே முடியாத நிலை, நாம் கஷ்டப்பட்டு நின்று கொண்டு தொழ வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் குளிப்பு கடமையான நிலை, ஆனால் குளிக்க முடியாத அளவுக்கு உடலில் நோய் இருக்கிறது, நாம் நம்மளை வருத்தி கொண்டு குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை, பதிலாக தயமம் செய்து கொள்ளலாம். நின்று தொழ முடியாவிட்டால் உட்கார்ந்து தொழலாம். அதே போல் ஹஜ்ஜிலே உள்ள சில கிரிகைகளும் கூட, இப்போ கல்லறிவது, ஜமராத்திலே கல்லறிவது என்பதை பொறுத்தவரையில் ஒருவருக்கு உண்மையிலேயே முடியாத நிலையில் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு அவர் போய் எறியாமல் பதிலாக ஒருவரை நியமித்து எறிவதற்கு மார்க்கத்திலே அனுமதி தரப்பட்டிருக்கிறது. தவாப் நடந்து செய்ய முடியாதவர் ஒருவருடைய சப்போர்ட்டிலே அந்த தவாஃபை செய்வதற்கு இஸ்லாம் அனுமதி வழங்கியிருக்கிறது. சையை நடந்து செய்ய முடியாதவர் ஒரு வாகனத்திலே ஒரு சேரிலே இருந்து கொண்டு அந்த சாயை செய்வதற்கு இஸ்லாம் சலுகை வழங்கியிருக்கிறது. என்றால் இஸ்லாத்தினுடைய மிக பிரதானமான தியரி தான் யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ரா வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர். அல்லாஹ் உங்களுக்கு இலகுவையை விரும்புகிறான், அவன் கஷ்டத்தை விரும்புவதில்லை என்கிற இந்த தியரியாகும். இதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அப்போ இஸ்லாத்தில் இருக்கிற முக்கியமான அந்த விதி அத்தை சீர் ரஃபுல் ஹரஜ், இலகுவை ஏற்படுத்துவது, சங்கடங்களை போக்குவது என்கிற அந்த விஷயத்தில் சில மார்க்க அடிப்படை அறிவில்லாதவர்கள் மக்களை கஷ்டப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். ஒரு ஹதீஸ் வருகிறது, அந்த ஹதீஸினுடைய தரத்திலே கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஃபுகஹாக்கள், சட்டக்கலை அறிஞர்கள் அவர்கள் மத்தியிலே பிரபல்யமான ஹதீஸாக அதை பயன்படுத்துகிறார்கள். அதில் எப்படி வருகிறது என்றால், ஒருவருக்கு குளிப்பு கடமையாகிவிட்டது, ஒருவருக்கு குளிப்பு கடமையாகிவிட்டது, ஆனால் அவருடைய தலையிலே ஒரு காயம் இருக்கிறது, குளிக்க முடியாத நிலை. அப்போ அவர் கூட இருந்தவர்களிடம் கேட்கிறார், நான் என்ன செய்வது, குளிப்பு கடமையாகிவிட்டது, ஆனால் குளிக்க முடியாத நிலை இருந்தாலும் கூட இருந்தவர்கள் மார்க்க அறிவு இல்லாதவர்கள் அவருக்கு சொன்னார்கள், நீ குளித்துத்தான் ஆக வேண்டும் என்று. அவர் குளிக்கிறார், அந்த காயத்தில் இன்ஃபெக்ஷன் ஆகிறது, பிறகு அதனால் அவர் மரணித்து விடுகிறார். இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிந்தபோது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கத்தலூஹு, இவர்கள் அந்த மனிதரை கொலை செய்து விட்டார்கள். காத்தலஹுமுல்லா, அல்லாஹ் அவர்களை அழித்து விடுவான் என்று கடுமையான ஒரு எச்சரிக்கையை செய்துவிட்டு சொன்னார்கள். இன்னமா ஷிஃபா உல் ஐயி அஸ்ஸுஆல், தெரியாவிட்டால் அதற்குரிய தீர்வு கேள்வி கேட்பது என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் அறிவில்லாவிட்டால் மக்களை சிரமப்படுத்தி விடக்கூடாது. தெரியாவிட்டால் தெரியாது என்று சொல்ல வேண்டும். அவர்கள் விபரமானவர்களிடத்திலே கேட்டு அதற்குரிய முடிவெடுக்க வேண்டும். நாம் முஃப்திகளாக ஆகி அந்த இடத்தில் மக்களுக்கு சிரமத்தை கொடுத்து விடக்கூடாது. இப்போ நின்று தொழுகிற ஒருவர் தொழ முடியாத ஒரு சூழ்நிலையில் நின்றுதான் தொழ வேண்டும் என்று வற்புறுத்துவது, அல்லது பிரயாணத்தில் இருக்கிற ஒருவரை வற்புறுத்தி நோன்பு பிடிக்க வைப்பது, அல்லது நோயோடு இருக்கிற ஒருவரை வற்புறுத்தி நோன்பு பிடிக்க வைப்பது, இவைகளெல்லாம் அறியாமையினுடைய வெளிப்பாடுகள். ஏனென்றால் இஸ்லாத்தின் மிக முக்கியமான அடிப்படையாக காணப்படுவது அத்தை சீர் வரஃபுல் ஹரஜ், இலகுவை ஏற்படுத்துவது, சங்கடத்தை போக்குவது என்பது. அதைத்தான் அல்லாஹ் யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ரா வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர் என்பதன் மூலம் சொல்லி காட்டுகிறான். அதே போல் அந்த நோன்பை கடமையாக்கியதை சொல்லும்போது வலி துக்மிலுல் இத்தா வலி துகப்பிருல்லாஹ் அலா மஹதாக்கும் வல அல்லக்கும் தஷ்கூரூன். இப்படி அல்லாஹு தாலா நோன்பை கடமையாக்கி நோயாளியாக பிரயாணத்தில் நீங்கள் இருந்தால் நீங்கள் அதை பிறகு கலா செய்து கொள்ளலாம் என்று சொல்வதற்கு காரணம் நீங்கள் அந்த குறிப்பிட்ட நாளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது. அதே போல உங்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை தந்ததற்காக அவனை நீங்கள் பெருமைப்படுத்த வேண்டும் என்பது, மேலும் அல்லாஹுக்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்பது இதனுடைய நோக்கமாகும் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நோன்போடு தொடர்பான பல சட்டங்கள் ஃபிக்ஹ் பாடங்களில், ஹதீஸ் பாடங்களிலே சொல்லப்பட்டிருக்கும். இங்கே இந்த குர்ஆன் வசனங்களோடு தொடர்பான செய்திகளை மாத்திரம் நாம் பதிவு செய்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா நமக்கு மார்க்கத்தில் தெளிவான விளக்கத்தை தந்து சரியானவற்றை அறிந்து அதன் அடிப்படையில் அமல் செய்வதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.